கள்வனின் காதலி அத்தியாயம் ஒன்று. பறித்த தாமரை. பூங்குளம் என்று அந்த கிராமத்துக்கு பொருத்தமாய்த்தான் பெயர் அமைந்திருந்தது. நீர்வளம் நிறைந்த ஊருக்கு உதாரணம் வேண்டுமானால் பூங்குளத்தை தான் சொல்ல வேண்டும். ஆடி ஆவணி மாதத்தில் ஊருக்கு வெளியே சென்று பார்த்தால் குளங்களிலும் ஓடைகளிலும் வாய்க்கால்களிலும் வயல்களிலும் தண்ணீர் நிறைந்து ததும்பி அலைமோதி கொண்டிருக்கும். எங்கெங்கும் ஜலமாகவே காணப்படும். இந்த ஊருக்கென்று அவ்வளவு புஷ்பங்களும் எங்கிருந்து வந்து சேர்ந்தனவோ தெரியாது. குளத்தை தாண்டி அப்பால் போனோமோ இல்லையோ, கொன்றை மரங்களிலிருந்து சரம் சரமாய் தொங்கும் பொன்னிற புஷ்பங்கள் கண்ணை கவர்கின்றன. அந்த மங்களகரமான மஞ்சள் நிற பூக்களிடம் சிவபெருமான் அவ்வளவு காதல் கொண்டிருப்பதில் ஆச்சரியம் என்ன? அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோமானால் வேலி ஓரத்தில் வளர்ந்திருக்கும் பொன்னரளி செடிகளில் பொன்னரளி பூக்கள் கொத்து கொத்தாய் பூத்திருப்பதை காண்கிறோம். அத்தகைய பத்தரை மாற்று பசும் பொன்னின் நிறம் அந்த பூவுக்கு எப்படித்தான் ஏற்பட்டதோ என்று அதிசயிக்கிறோம். வேலிக்கு அப்பால் நெடிது வளர்ந்திருக்கும் கல்யாண முருங்கை மரத்தை பார்த்தாலோ அதிலே இரத்தச் சிவப்பு நிறமுள்ள புஷ்பங்கள் குலுங்குவதை காண்கிறோம். சமீபத்திலுள்ள அந்த சிவன் கோயிலைத்தான் பாருங்கள். கோயில் பிரகாரத்தில் மதிலை அடுத்தாற்போல் வளர்ந்திருக்கும் பன்னீர் மரங்களிலே அந்த பன்னீர் புஷ்பங்கள் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. பச்சை பசேலென்ற இலைகளுக்கு மத்தியில் இந்த வெண்ணிற மலர்கள் எப்படி சோபிக்கின்றன. அடுத்தாற்போலிருக்கும் பவளமல்லி மரத்தையும் அதன் அடியில் புஷ்ப பாவாடை விரித்தாற்போல் உதிர்ந்து கிடக்கும் பவளமல்லி பூக்களையும் பார்த்து விட்டாலோ ஏன், அப்பால் போவதற்கே நமக்கு மனம் வருவதில்லை. ஆனாலும் மனத்தை திடப்படுத்திக் கொண்டு அதோ சற்று தூரத்தில் தெரியும் குளக்கரையை நோக்கிச் செல்வோம். ஒற்றையடி பாதை வழியாகச் செல்லும் போது கம்மென்ற வாசனை வருவதைக் கண்டு அண்ணாந்து பார்க்கிறோம். அது ஒரு நுணா மரந்தான். பார்ப்பதற்கு ஒன்றும் அவ்வளவு பிரமாதமாயில்லை. எனினும் அந்த மரத்தின் சின்னஞ்சிறு பூக்களிலிருந்து அவ்வளவு நறுமணம் எப்படித்தான் வீசுகின்றதோ. இதோ தடாகத்துக்கு வந்து விட்டோயும். குளத்தின் கரையிலே உள்ள நந்தவனத்திலே மட்டும் பிரவேசித்து விட்டோமானால் திரும்ப வெளியே வருவதே பிரயாசையாகிவிடும். ஆகையால் வெளியிலிருந்தே அதை எட்டி பார்த்துவிட்டு போகலாம். அதோ நந்தியாவட்டை செடிகளில் கொத்து கொத்தாக பூத்திருக்கும் வெண்ணிற பூக்கள் கண்ணை பறிக்கின்றன. அந்த புறத்தில் செம்பருத்திச் செடிகளும் வேலி ஓரம் நெடுக கொக்கு மந்தாரையும் இந்தண்டை பக்கம் முழுதும் மல்லிகையும் முல்லையும் பூத்து குலுங்குகின்றன. அதோ அந்த பந்தலில் ஒரு புறம் ஜாதி முல்லையும் இன்னொரு புறம் சம்பங்கியும் பூத்து நந்தவனம் முழுவதிலும் நறுமணத்தை பரப்புகின்றன. அந்த ஈசானிய மூலையில் ஒரே ஒரு ரோஜாச் செடி வீட்டுக்கு புதிதாய் வந்த விருந்தாளியைப் போல் சங்கோஜத்துடன் தனித்து நிற்கிறது. அதிலே ஒரு கிளையில் கொத்தாக பூத்த இரண்டு அழகிய ரோஜா புஷ்பங்கள்.